Hara Hara நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதா, மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நிர்மலனே, இவ்வுலகம் ஆக்குகின்ற சொக்கநாத பெருமானே. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் கொந்தாள கிராமம் அருள்மிகு அமிர்தவல்லி அம்பிகா சமேத நாகேஸ்வர சுவாமி ஆலய ஆலயத்திலே மிகச் சிறப்பாக பிரதோஷ விழாவானது மாதந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்தலத்தின் புராணமானது ஆகமத்திலே ஒரு ஸ்லோகம் உள்ளது. சிவஸ்த ஹிருதயோ விஷ்ணுஹோ விஷ்ணுஸ்த ஹிருதயோ சிவஹா என்று சொல்லக்கூடிய ஸ்லோகத்தின் மூலமாக இந்த ஆலயங்கள் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் இரண்டு கோயிலாக இருக்கப்படுகிறது. கையாட்டி சிவாலயத்திலே சுவாமி வலது பக்கமும் பெருமாள் இடதுபுறமும் இருப்பார். இந்த குந்தாளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திலே பெருமாள் வலதுபுறமும் சிவபெருமான் இடதுபுறமும் இருப்பார். அதாவது கையாட்டி சிவாலயத்திலே சிவனுடைய ஹிருதய பாகத்தில் பெருமாள் இருக்கிறார். இங்கே சிவனுடைய பெருமாளுடைய ஹிருதய பாகத்திலே சிவபெருமான் இருக்கிறார் என்று பாவித்து அந்த ஆகம ஸ்லோகங்களினாலே உருவாக்கப்பட்ட ஸ்தலமானது இந்த இந்த திவ்ய ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே மாதந்தோறும் பிரதி திரியோதசி திதியில் பிரதோஷம் அபிஷேகமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக அருள்மிகு அமிர்தவல்லி அம்பிகா சமேத நாகேஸ்வர சுவாமியின் திருவருள் பெருள கோடி மெய்யன்பர்கள் எல்லாரும் கலந்து கொண்டு ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமி அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பிரதோஷ காலம் என்பது நமக்கெல்லாம் சுவாமி பூலோகத்திற்கு எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய ஒரு திவ்ய நாளானது. நந்தியம்பெருமாள் மூலமாக நமக்கு சுவாமி தன் ஞானத்தை நமக்கெல்லாம் வாரி வழங்க இந்த பூமியிலே வந்திருக்கிறார். அந்த திவ்யமான பிரதோஷ தினங்களிலே தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய பிரதோஷ விழாவில் அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் கலந்து கொண்டு சிவையன் சிவபெருமானின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பிரதோஷத்தின் பலனானது நம்மளுடைய சகல தோஷங்களும் நிவர்த்தி பெறும். அதாவது சொல்லக்கூடிய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி நல்வினைகள் எல்லாம் பெறக்கூடிய வண்ணமாகத்தான் இந்த பிரதோஷ விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திவ்ய தேசத்திலே நம்ம அமைந்துள்ள அமிர்தவல்லி அம்பிகா சமேத நாகேஸ்வர சுவாமி ஆலயத்திலே பிரதோஷ விழாவானது மிகச் சிறப்பான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓம் அகோர ஹிருதயாய நம ஓம் வாமதேவ முக்கியாய நம ஓம் சத்யோஜாதமூர்த்தயே நம ஓம் ஹிருதயாய நம ஓம் சிரசே நம ஓம் சிகாயே நம ஓம் கவச்சாய நம ஓம் நேத்ரேभ्यो நம ஓம் வஸ்திராய நம ஓம் நந்திகேஸ்வராய நம ஓம் நாதவித்ருதாய நம ஓம் தனப்பிரபவே நம ஓம் சர்வகர்த்ரே நம ஓம் சர்வஜோதிஷே நம ஓம் சிவாய நம ஓம் தனுரவே நம ஓம் லோகாத்யக்ஷாய நம ஓம் நந்திகேஸ்வராய நம ஓம் மகாகாலாய நம ஓம் ரிஷபாரூடாய நம ஓம் சிவாதனவே நம ஓம் லோகாந்த சேவ்யாய நம ஓம் லோகப்பிரகாசகாய நம ஓம் ஞான வைராக்கிய குரவே ஸ்ரீமத் நந்திகேஸ்வர பரடிவ சுவாமினே நமோ நமः. நானோத்ரோ நாயிதः காளிஹி பிரகாரேண விருஷபேன யஜாமஹே விருஷபேன யஜமானாः அகோரேமேன ஷட்விடா யன்வாயந்திரேம நந்திகேஸ்வர பரடிவாய நமோ நமः. நாகேஸ்வர பரடிவாய நமோ நமः. லோகக்ஷேமார்த்த பஞ்சமுக கற்பூர ஜோதி தீபம் தரிடயாமः. ஓம் பூங்கீபலசமாயுக்தம் நாகவல்லேதலேருதம் கற்பூரசூரசம்யுக்தம் தாம்பூலம் பிரதீஜதாம் பூர்புவஸ்வஹ அஸ்திரவதாभ्यां स्वाहा. அம்சூபஹார மகாநிவேத்யம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆசவனீயான் சமர்ப்பயாமி. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா வாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. த ஏவம் வேத யோபாமாயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. வேதோக்த மந்திரபுஷ்பார்ச்சனாம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதா மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நிர்மலனே எவ்வுலகம் ஆக்குகின்ற சொக்கநாத பெருமானே நந்திகேஸ்வர பிரடிவாய நமோ நம. வேதோக்த மந்திரபுஷ்பார்ச்சன சொர்ணபங்கஜம் சமர்ப்பயாம. வான்மிகுள் விழாதுமேக முனிவரன் சுரக்க மன்னன் கொள்முறை அரசு செய்க குருவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நல் தவம் மெல்வி மெல்க மெய்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மெய்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நாகேஸ்வர பரடி அமிர்தவல்லி அம்பிகா சமேத நாகேஸ்வர பரடிவாய நமஹ. பிரதோட அபிஷேக கால உத்தர நீராஞ்சன ஜோதி சிவகடாட்சம் பரி.